அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம கணக்கு நான்காம் வகுப்பு பயிற்சி நூல் பருவம் 3 2024 2025 கல்வியாண்டிற்கான இரண்டாவது அலகு, அதாவது எண்கள் பாடத்திற்கான விடைகளை பார்க்க போகிறோம். எண்கள் முதல்ல கூடுதல் கணக்கு, மணிகளை வரைந்து அதற்கேற்ப கூட்டுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ 10னா 10வது காலத்தில் 1, 30னா 10வது காலத்தில் 3, அப்படி வரைஞ்சி அதை நம்ம என்ன பண்ணணும், கூட்டி எழுத வேண்டும். இப்போ 600னா 100வது காலத்தில் 6 மணி வரையணும். அடுத்து உங்களுக்கு பிடித்த எண்களை எழுதி கூட்டுகன்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த எண்ணை பிடிக்குமோ அந்த எண்ணை எழுதி அதோட 10 கூட்டி இந்த பக்கம் பின்னாடியே எழுதிக்கங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் உங்களுக்கு பிடித்த எண்ணை எழுதி கூட்டுங்க. நான் 35 போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த நம்பர் பிடிக்குதோ எழுதி அதை கூட 10, 20, 30, 40, 50, 60, 70 ஆகியவற்றை கூட்ட சொல்லுங்கள் மாணவர்களிடம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே நடுவில் ஏதாவது ஒரு நம்பர் எழுதி கூட்டணும். ஏதாவது ஒரு நம்பர் எழுதி மாணவர்களை 10, 20, 30 வரிசையாக கூட்ட சொல்லுங்கள். நான் 125 175 கொடுத்துருக்கேன். ஏதாவது மாணவர்கள் எந்த எண்களை விருப்பப்படுகிறோ அதை எழுதி கூட்ட சொல்லுங்கள். அடுத்தாக ஒவ்வொரு மாதம் 100 ரூபா அப்படின்னா என்ன பண்ணணும், நம்ம எல்லா மாதத்துக்கும் 100 100 போட்டுக்கிட்டே வர்றோம். அப்படி வரும்போது அந்தந்த மாதத்தில் மொத்த இருப்பு தொகை நோட்டு மறுபடியும் ஒரு 100 கூட்டிக்கிட்டே வர்றோம். சரிங்களா? அப்போ மொத்தம் 1200 இருக்கும். ஜூன் வரை செலுத்தியது 600, டிசம்பர் வரை செலுத்தியது 1600ன்னு அந்த மாதிரி எளிய கேள்விகள் கேட்டிருக்காங்க. அந்த எளிய கேள்வியை நம்ம என்ன பண்ணலாம், மேற்கான அட்டவணையிலிருந்து பார்த்து எழுத சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தா விரிவாக்கம் செய்து பெருக்கன்னு கொடுத்துருக்காங்க. 14 3 பெருக்கியிருக்காங்க, 12 7 பெருக்க சொல்கிறாங்க. ஓர் ஏழு ஏழு, பத்து எழுபது, ரெண்டு ஏழு 14. எந்த ரெண்டு கூட்டினா வருதோ அந்த ரெண்டுக்கு மட்டும் வட்டம் போட்டு அதை மட்டும் எழுதி கூட்டுறோம். அதே போல் தான் 17 பெருக்கல் 14, 13 பெருக்கல் 12 நம்மளை மாணவர்களை போட சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து 22 பெருக்கல் 35 மாணவர்களை போட சொல்லியிருக்கிறாங்க. இல்லை, அது நம்மளாக எழுதி சொல்லியிருக்கிறாங்க. மாணவர்களே அவர்களுக்கு விருப்பப்பட்ட எண்களை எழுதி அதை கூட்டி போட சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தா மறுபடியும் 13 16 பெருக்கல் 8 13 பெருக்கல் 6 எழுதி கணக்கு போட சொல்லியிருக்கிறாங்க. நம்ம அதே தந்தாற்போல மாணவர்களை பழக்கப்படுத்தணும். அடுத்து 16 பெருக்கல் 11, 14 பெருக்கல் 12 அதே போலவே தான். இதே மாதிரி நம் மாணவர்களாக அவங்களுக்கு விருப்பப்பட்ட எண்களை ரெண்டு எண்களை எழுதி போட சொல்லியிருக்கிறாங்க. எந்த எண்களை விருப்பப்படுறாங்களோ அந்த எண்களை எழுதி அவர்கள் இந்த கணக்கு போடுறதுக்கு நம்ம பழக்கணும்.
அடுத்த பார்த்தீங்கன்னா லட்டுகளை வந்து பிரித்து வச்சுருக்கிறாங்க ரஹீம்ங்கிறது. அடுத்து வந்து மாலா 15 முறுக்குகளை வாங்கி 3 தோழிக்கு பிரித்து கொடுத்தா 5 5 வரும். முறுக்குக்கு பதிலாக ஒரு சிறிய வட்டம் மாதிரி போட்டுக்கிறேன். நீங்கள் மாணவர்களே முறுக்கு மாதிரி வரைய சொல்லுங்கள், இல்லை வட்டம் மாதிரி போட சொல்லலாம். அடுத்து ஆப்பிள்கள் 30 ஆப்பிள் 5 கூட பிரித்து வச்சா ஒன்லி 6 6 ஆப்பிள் வரும். சரிங்களா? 6 6 ஆப்பிள் வர மாதிரி அதை நம்ம பிரித்து வைக்க சொல்கிறோம். அடுத்து வகுத்தல் கூற்றுகள் நமக்கு தெரியும். பெருக்கல் கூற்றில் ஒரு பெருக்கல் கூற்று 2 வகுத்தல் கூற்று இருக்கும். மூவொம்பது 27 அப்படின்னா 29 27 9ஆல் வகுத்தா 3, 27 3ஆல் வகுத்தா 9. அதே போல தான் ஒன்றுக்கும் 2 வகுத்தல் கூற்றுகள் இருக்கும். 48 4ஆல் வகுத்தா 12, 48 12ஆல் வகுத்தா 4. அதே மாதிரி தான் ஒன்றுக்கும் 2 பெருக்கல் வகுத்தல் கூற்றுகள் இருக்கும். அடுத்து வகுத்தல் கணக்கு அது நமக்கு தெரியும். சரிங்களா? இது வந்து மாணவர்கள் ஏற்கனவே பல தடவை பல கணக்குகளை கொடுத்து பழகியிருப்போம். அதனால் மாணவர்கள் இதை வந்து வேணும் ப்ராக்டிஸ்க்காக மாணவர்கள் பயன்படுத்த சொல்லலாம். அடுத்த பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு பிடித்த எண்ணிக்கையில் சாக்லேட் வரைஞ்சி அந்த எண்ணிக்கையை கீழே எழுதி எத்தனை பேர்த்துக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி எழுத சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பொருத்தமான குறிகளை இட சொல்லியிருக்கிறாங்க. பாருங்கள், மஞ்சள் கலரில் ஒரு 6, சிகப்பு கலரில் ஒரு 6, அப்புறம் ரெண்டையும் சேர்த்துனா 12. இங்கே பாருங்கள், மொத்தம் வந்து 12 கொடுத்துட்டு இதில் 4 ஸ்ட்ரைக் அவுட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ கழித்தல் 4 போட்டு என்ன பண்ணணும், 8 போட சொல்லணும். அப்போ இந்த இடத்துல சமம் வரும், இந்த இடத்துல சமக்குறி வரும் உள்ள. அடுத்த கதை கணக்கு பொருத்தமான கணக்கை எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட்டு கூட்டல் கணக்கு. அடுத்து வந்து மீதம் அப்படின்னாவே நமக்கு தெரியும் கழித்தல் கணக்கு தான். அடுத்து வந்து மொத்தம் அப்படின்னாவே பெருக்கல் கணக்கு தான் வரும். நமக்கு மொத்தம்னா கூட்டல் வரும், இல்லை பெருக்கல் வரும். நம்ம கணக்கு சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் கணக்கு எழுதிக்கலாம். இதே மாதிரி ஒரு இளநீ வண்டி கொடுத்துருக்காங்க, நம்மளாக சொந்தமாக ஒரு கதை கணக்கு எழுத சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து வீட்டு பொருட்கள் அங்காடின்னு ஒன்று கொடுத்து அதுலேருந்து அதே மாதிரி சொந்தமாக ஒரு கணக்கு எழுதி நம்மளாக மாணவர்களாக போட சொல்லியிருக்காங்க. அவர்களை விருப்பம் போல் ஒரு சிறிய கணக்கு எழுதி அதை நம்ம என்ன சொல்லணும், போட சொல்லணும். அடுத்து வந்து உத்தேச மதிப்பு. உத்தேச மதிப்புனா என்னென்னா 17 அப்படின்னா இந்த 10க்கிட்ட பக்கமாக இருக்கா 20க்கு பக்கமாக இருக்கான்னு பார்க்க சொல்லணும். 17 வந்து 20க்கு பக்கமாக இருக்கும். 13 வந்து இந்த 10க்கு பக்கமாக இருக்கும். அப்போ தோராய மதிப்புனா அருகிலுள்ள 10வது மதிப்பு. அதே மாதிரி தான் ஒவ்வொரு நம்பரையும் எழுதி அருகிலுள்ள 10வது மதிப்புக்கு பக்கத்தில் நம்ம அவர்களை எழுத வைக்க வேண்டும். இங்கே பாருங்கள், 100 610னா 600க்கு பக்கமாக இருக்கும், 110னா 100, அந்த மாதிரி எழுத சொல்லுங்கள். அதே மாதிரி எந்தெந்த மதிப்புக்கு தோராய மதிப்பாக வரும்னா 4 வரைக்கும் இருக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற கலரும், 4க்கு பின்னாடி 5 இருந்து வர்றது பின்னாடி கலர் எழுதணும். அப்போ இது ஃபுல்லாக பச்சை கலர் அடிக்கணும், இது ஃபுல்லாக சிகப்பு கலர் அடிக்கணும். சரிங்களா? அப்போ 5 இருந்து இந்த பக்கம் இருக்கிறது பூரா ஒரு கலரு, 5க்கு 4 இருந்து இந்த பக்கம் இருக்கிறது பூரா இங்கே மஞ்சள்னா மஞ்சள், இங்கே ரோஸ்னா இங்கே ரோஸ், இங்கே சிகப்புனா இங்கே சிகப்பு, இங்கே ஊதானா இங்கே ஊதா அடிக்கணும்.
அடுத்தா 10க்கும் 100க்கும் தோராயப்படுத்தி எழுதுங்கன்னு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு நம்பரையும் 10க்கு தோராயப்படுத்த சொல்கிறாங்க. 7னா அப்போ அடுத்த 10 40 வரும். அப்போ 3740. 83னா அப்போ 80 தான் வரும். அப்போ 4480. 72னா 2 விட்டுட்டு என்ன ஒன்று 8970. 98னா அடுத்து 100 வரும். அப்போ 4998க்கு அடுத்து 5000 வரும். அந்த மாதிரி தான் பக்கத்தில் இருக்கிற 100 பக்கத்தில் இருக்கிற 10க்கு தோராய மதிப்பாக எழுதணும். அடுத்து அப்படி தான் 3 எளிமையான கேள்விகள். அதை படிக்கும்போதே ஓரளவுக்கு என்ன பண்ணிடலாம், நம்ம கணக்கு போடுவது போல தான் எளிமையான கணக்காக தான் இருக்குது. பெரிய பிரயத்தனம் எடுக்க வேண்டியதில்லை. 73க்கு அடுக்கிறது 10, 100க்கு பண்ணோம்னா 73க்கு பக்கத்தில் இருக்கிற 100 வந்து 100. அதனால் 73 70, 100. அடுத்தாக தோராய மதிப்பையும் கண்டுபிடித்து ரெண்டுக்குள்ள வித்தியாசம் உட்காந்து இதை கூட்டி போடுங்க, எது பெருசுன்னு பாருங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுக்கு தோராயம் கண்டுபிடிக்கிறோம், கூட்டுறோம், கூட்டுறோம், எது பெருசுன்னு பார்க்குறோம். இதுக்கு தோராயம் கண்டுபிடிக்கிறோம், கூட்டுறோம், கூட்டுறோம், எது பெருசுன்னு கண்டுபிடிக்கிறோம். அடுத்து மறுபடியும் கூட்டல் கணக்கு தான். சரிங்களா? தோராய மதிப்பு கண்டுபிடிச்சி கூட்ட சொல்லியிருக்காங்க. அதற்கடுத்த கணக்கு அதே தான், தோராய மதிப்பு கண்டுபிடிச்சி கூட்ட சொல்லியிருக்காங்க. 100க்கு தோராயமாக மாற்ற சொல்லியிருக்காங்க. அருகில் உள்ள 100க்கு மாற்றி அதை கூட்டி ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறாங்க. அதே தான் இங்கேயும் வகை கணக்கு மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க, கதை கணக்கு மாதிரி ஒன்று கொடுத்து அதுக்கு வந்து எடுத்து இங்கே எழுதி உண்மை மதிப்பு தோராய மதிப்பு ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. 3 கணக்குகள் அந்த மாதிரி இருக்கு. சரிங்களா? மிகப்பெரிய 3 இலக்க எண் 999, மிகப்பெரிய ஈரிலக்க எண், மிகப்பெரிய ஈரிலக்க எண்கள் 99 தான் வரும். ஆனால் அங்கே 100 போட்டிருக்காங்க, தப்பாக போட்டிருக்காங்க. இங்கே என்ன இருக்கிறது என்ன வரும் பார்த்தீங்கன்னா 99 தான் வரும். மிகப்பெரிய ஈரிலக்க என்ன வரும்னா 99 தான் வரும். அப்போ என்ன வரும்? 1098 தான் வரும். அப்போ 98 போனீங்கன்னா வித்தியாசம் என்ன வரும்? 2ன்னு வரும். தப்பாக போட்டிருக்காங்க. மிகப்பெரிய 3 இலக்க எண், மிகப்பெரிய ஈரிலக்க எண். அப்போ 1000, இது 100ன்னு வரும். அப்போ வித்தியாசம் வந்து 2 வரும். அடுத்த பார்த்தீங்கன்னா பெருக்கல் கணக்கு. அதே மாதிரி பெருக்கி தோராய மதிப்புக்குள்ள வித்தியாசத்தை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. பெருக்கல் சாதாரண பெருக்கல் கணக்கு தான், பெருக்கி கண்டுபிடிக்கணும். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா நானே செய்வேன். சரிங்களா? நானே செய்வேன்ல 155 கழித்தல் 20 பெருக்கல் 3 வகுத்தல் 4, இதெல்லாம் சாதாரண கணக்குகள் தான், தோராயம் இல்லை, ஒன்றும் இல்லை. அடுத்து வந்து 50க்கு தோராயப்படுத்தப்படும் என்னன்னா 45 தான் 50 ஆகும். சரிங்களா? அடுத்ததான் 10க்கு தோராயப்படுத்தி கூட்ட சொல்கிறாங்க, 930 கிடைக்கும். அடுத்து வந்து 154 குழந்தைகள் 7 வருஷம் நின்னாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 22 பேர் இருப்பாங்க. 154 7ஐயும் வகுக்கணும்.
அடுத்து கேள்வி என்ன கேட்கணும்? எத்தனை தட்டுக்கள் தேவை? ஒரு தட்டுலேயே அடுக்கணும்னா எத்தனை தட்டுக்கள் தேவை அப்படிங்கிறது தான் கேள்வியாக இருக்க முடியும். அடுத்து அருகிலுள்ள 10க்கு 100க்கும் தோராயப்படுத்துகிறோம். அதுக்கடுத்த கணக்கு 10க்கு தோராயப்படுத்தி பெருக்கிறோம். மிகப்பெரிய மூன்று இலக்க எண்ணையும் 425 999. மிகப்பெரிய மூன்று இலக்க எண்ணா 999, 425 அருகிலுள்ள 100னா என்ன ஆகும்? அது 1000 ஆயிரும், 400 ஆயிரும். ரெண்டையும் கழிச்சிங்கன்னா என்னவாயிரும்? 600 தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மாணவர்களை நம்ம என்ன பண்ணணும்? எழுத வைக்கணும். சரிங்களா? இப்போ இந்த வீடியோவில் உள்ள கணக்குகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சுக்கணும். நீங்கள் பிடிச்சதுன்னா புரிஞ்சு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.